அக்கா வணக்கம். இன்றைக்கி என்ன சண்டே மார்னிங் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? குளிக்கிட்டு இருக்கீங்க போட்டு.
ம். இன்னைக்கு வந்து
ஆ மார்ச் முப்பத்தொன்று கடைசி நாளுக்கா?
ஸ்பெஷல்
மாதம் கடைசிக்கா? என்னக்கா அது?
குடல்.
குடலா?
ம் ம்
கோழி குடலா ஆட்டு குடலா?
கோழி குடல்ல குழம்பு வைப்பாங்களே.
ஆட்டு குடலாக்கா.
ஆ
சரி சரிங்கக்கா. காலை வெள்ளை போய் வாங்கிட்டு வந்தீங்க போல தெரியுது.
ஆமாம், நீங்கள் தான் போயிட்டு இருந்தீங்க.
ம் ஓ இதெல்லாம் சொன்னோம்.
ம்.
இது கூட வேறு என்னக்கா போடுறோம்?
கூட மசாலா அரைச்சி ஊற்றணும். தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரகம், வரமிளகா,
ஆ ஆ அப்படியே மணக்க மணக்க வைக்கிறீங்க.
அப்புறம் என்னது வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றி
ஆ குடல் குழம்புக்கு நம்ம என்னக்கா வைக்கிறோம் காலையில்?
Idli.
Idli.
Yes,
Very good very good. Dosa ரெடியாக்கா?
Dosa, idli.
இருக்கா? Super super. நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா?
அவங்களும் ரெடி.
வாங்கோ வாங்கோ கொண்டு வாங்க. இட்லியெல்லாம் வெந்துருச்சாக்கா?
இட்லி வெந்துருச்சு.
சரிங்கக்கா, வைங்க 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 வைங்க.
ம்
சும்மா வைங்க, கொஞ்சம் படம் வைங்க, நல்லா சாப்பிடுவேன்.
ம் ம் ம்
ஆறு இட்லி வச்சுருங்க. ஆறு படை பண்ண சா வைக்கிற மாதிரி ஆறு இட்லி.
ம்
ஓகே.
ம் ம்
குடல் குழம்பு வேறு ஏதாவது தருவீங்களா?
ம்
எக்ஸ்ட்ரா ஐட்டம் வச்சுருக்கீங்க பிளேட்டு, அது எதுக்கு?
அது ரத்த பொரியல்.
ஓ, இன்றைக்கி ரத்தப்புள்ளி எக்ஸ்ட்ரா போனஸ் அன்றைக்கி.
ம்
Year ending March thirty first ரத்தப்பொருளை வச்சிட்டீங்க. இந்த வருஷம் நாள் லாபமோ கம்பெனிக்கு?
ஆ ஆமாம், லாபம்.
ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கீங்க. ஏ கம்பெனியில் லாபம் அதிகமாக சொல்லிட்டு என்னது குடல் குழம்பு ரத்த பொரியல் கலக்கிறீங்கக்கா.
ம் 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 ம்
சூப்பர். ஸோ இந்த வருஷம் இயர் எண்டிங் உங்களுக்கு அமோகங்க்கா.
ம் ஆமாம் ஆமாம், ரொம்ப அமோகம்.
ம் ரெண்டு வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குக்கா.